வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பெண்ணிற்கு அழகு. கதைக்குள்ள போலாமா? ஆட்டோ வந்து வாசலில் நின்றதும் அங்கு காத்து கொண்டிருந்த சந்திரா ஓட்டமாக ஓடிச் சென்று ஆட்டோவில் இருந்து இறங்கிக் கொண்டிருந்த கோபாலையும் வசுமதியையும் வரவேற்றாள். வாங்க அத்த, வாங்க மாமா என்று மலர்ந்த முகத்துடன் அவர்கள் கையில் இருந்த பெட்டிகளை வாங்கினாள். இதற்குள் ஆட்டோ டிரைவருக்கு பணத்தை கொடுத்த கணபதி தானும் ஒரு பெட்டி எடுத்துக்கொண்டு வாங்க பெரியப்பா, வாங்க பெரியம்மா என்று உள்ளே சென்றான். ஆ மருமகளே, எப்படி இருக்கிற? என்னம்மா இப்படி அழைச்சிருக்கிற என்றார் கணபதி சந்திராவை பார்த்து புன்னகை செய்து கொண்டு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நான் நல்லாதான் இருக்கிறேன், நீங்க தான் இழைச்சிருக்கீங்க. எங்கம்மா உங்க அத்தை பண்ற சமையல சாப்பிட்டா அந்த கடோத்கஜனே இழைச்சிருவான் என்றார். ஆமா, ஆரம்பிச்சிட்டீங்களா சந்திரா? அவர் உன்னை ஏன் அப்படி இழைச்சி இருக்கன்னு கேட்டதுக்கு அர்த்தம் இப்ப புரியுதா? திரும்பவும் நீ இப்படி அவரை கேப்ப, அப்ப என்ன வம்பு கிழக்கலாம் இல்ல, அதுதான் என்றாள் வசுமதி அவரை முறைத்து கொண்டு. சந்திராவிற்கு சிரிப்பு வந்தது. சந்திராவிற்கு கோபால் வசுமதி என்றால் மிகவும் பிரியம். அவர்கள் இருக்கும் இடத்தில் எப்பொழுதும் கலகலப்பாக இருப்பதால் அவர்களை ஊருக்கு வந்து தங்களுடன் இருக்கும்படி அடிக்கடி வற்புறுத்தி கொண்டிருப்பாள். கணபதியின் தந்தை கணபதி சிறுவயதில் இருக்கும் போதே இறந்துவிட கணபதி அவன் தங்கை மேகலாவை வைத்துக் கொண்டு அவனது தாய் கரூரில் தனியாக வசித்து வந்தாள். தனது வருமானத்திற்குள் குழந்தைகளை வளர்ப்பது அவளுக்கு சிரமமாக இருக்க கோபாலும் வசுமதியுமே அவர்கள் குடும்பத்திற்கு ஆதரவாக இருந்தனர். இதனால் கணபதிக்கு தனது பெரியப்பா பெரியம்மா என்றால் நல்ல மதிப்பிருந்தது. அவன் தலையெடுக்கும் சமயம் அவனது தாய் இறந்துவிட தனது தங்கையை கண்ணுக்குள் வைத்து வளர்த்து வந்தான் கணபதி. மேகலாவும் தனது அண்ணன் மீது மிகவும் அன்பு வைத்திருந்தாள். ஆனால் சிறுவயதிலிருந்து அவளை செல்லமாக வளர்க்கிறேன் என்று ஒரு வேலையும் செய்ய விடாமல் அவன் பார்த்து கொள்ள அது நாளாவட்டத்தில் அவள் சோம்பேறித்தனத்தை அதிகமாக்கியது. இதற்கேற்றாற்போல் சந்திராவும் வீட்டு மருமகளாக வர மேகலாவிற்கு இருந்த இரண்டொரு வேலையும் செய்ய விடாமல் அவளை முழு சோம்பேறியாகவே ஆக்கிவிட்டனர். ஒரு வருடம் முன்பு சந்திராவின் தம்பி கோபிக்கு மேகலாவை மணமுடிக்க புகுந்த வீட்டிற்கு வாழப்போன 6 மாதத்தில் மீண்டும் பிறந்த வீட்டிற்கு வந்து விட்டாள். இவளது சோம்பேறித்தனத்தால் கோபியும் அவளது தாயும் சங்கடப்பட தனது மாப்பிள்ளைக்காக அமைதியாக சென்று கொண்டிருந்த அவளது மாமியார் ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சில கேள்விகள் கேட்க இதுதான் சாக்கு என்று பெட்டி எடுத்துக்கொண்டு பிறந்த வீட்டிற்கு வந்து விட்டாள் மேகலா. இதனால் மிகவும் சங்கடப்பட்ட சந்திராவிற்கு என்ன செய்வது என்று புரியாமல் நடுவில் மாட்டிக்கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். வீட்டின் உள்ளே சென்ற கோபாலும் வசுமதியும் சோஃபாவில் அமர அவர்களுக்கு சூடாக காப்பி எடுத்து வந்து கொடுத்தாள் சந்திரா. ஆமா சந்திரா, எங்க நம்ம மேகலாவை காணோம் என்றாள் வசுமதி காப்பியை வாங்கி கொண்டு. அது வந்து அத்த, அவ இன்னும் எழுந்துக்கல. என்னது, மணி 9 ஆகுது, இது வரைக்கும் எழுந்துக்காம இருக்காளா என்றாள் வசுமதி. கணபதியும் சந்திராவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
சரி விடு, பொம்பளை பொண்ணு அம்மா வீட்டுல தானே ஃப்ரீயா இருக்க முடியும். சரி கணபதி, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, எப்பப்பா ஊருக்கு கிளப்ப போறீங்க என்றார் கோபால். கிளம்பிடுறோம் பெரியப்பா. ஆனா நம்ம மேகலாவை கூப்பிட்டேன், அவ வரலன்னு சொல்றா. அங்க வந்தா எல்லாரும் ஏதாவது கேள்வி கேட்பாங்கன்னு ஃபீல் பண்றா. அதனால அத்தை வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு நானும் சந்திராவுமே போயிட்டு வந்துடலான்னு இருந்தோம். ஆனா ஆனா என்னப்பா, மேகலாவை இங்க யாரு பாத்துக்கிறது? ஏன், அதுக்குதான் நாங்க வந்திருக்கோமே, நாங்க பாத்துக்க மாட்டோமா? இல்ல பெரியம்மா, நீங்களும் எங்க கூட வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். இல்லப்பா, நாங்க போன மாசமே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். திரும்பவும் அங்க இங்கன்னு அலைய முடியாது. அது மட்டும் இல்லாம இனிமே வீட்டுக்கு மூத்த பையன் நீதான். எங்களுக்கு குழந்தை இல்லைன்னாலும் உன்னதான் நாங்க எங்க வீட்டு பிள்ளையா நினைச்சிட்டு இருக்கோம். அதனால நீயும் சந்திராவுமே நம்ம வீட்டு சார்பா போயிட்டு வந்துடுங்க. மேகலாவை நாங்க பாத்துக்கிறோம். சரி பெரியம்மா, அப்ப நாங்க நாளைக்கே கிளம்புறோம் என்றான் கணபதி சந்திராவை பார்த்து கொண்டு. அவள் முகத்தில் ஏதோ யோசனை தெரிந்தது. வாங்க பெரியப்பா, எப்படி இருக்கீங்க? பெரியம்மா எப்படி இருக்கீங்க என்று வசுமதியின் அருகில் வந்து அமர்ந்த மேகலா, அண்ணி பெரியப்பாக்கும் பெரியம்மாக்கும் காப்பி கொடுத்தீங்களா என்றாள். ஆ கொடுத்தா மேகலா என்றாள் வசுமதி. அப்ப எனக்கு சூடா ஒரு கப்பு காப்பி என்று தனது அண்ணியை பார்த்த மேகலா, ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் சீக்கிரம் என்றாள். சந்திரா, போய் மேகலாக்கு காப்பி எடுத்துட்டு வா என்று சோஃபாவில் வந்து அமர்ந்தான் கணபதி. ஆ மேகலா, பெரியம்மாவும் பெரியப்பாவும் கூட இருக்காங்களாம். அதனால நாங்க நாளைக்கு அத்தை ஊருக்கு போயிட்டு வந்துடுறோம், என்னம்மா சொல்ற என்றான். மேகலாவின் முகம் மாறியது. அப்ப இன்னும் 2 நாளைக்கு பெரியம்மா சமையல் தானா என்றாள் மெதுவாக. கோபாலும் வசுமதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இதை பார்த்த கணபதிக்கு என்ன சொல்வது என்று ஒன்றும் புரியாமல், ஆ மேகலா, பெரியம்மாவே எல்லாம் செய்வாங்களா, நீயும் அவங்க கூட செய் என்றான் தட்டு தடுமாறிக்கொண்டு. அண்ணா என்று அவள் ஏதோ கூற வாயெடுப்பதற்குள் காப்பியுடன் வந்த சந்திரா கையில் இருந்த செல்போனை அவளிடம் நீட்டினாள். மேகலா, கோபி லைன்ல இருக்கான், உன்கிட்ட ஏதோ பேசணுமா என்றாள். மேகலாவின் முகம் கோபமாக மாறியது. அண்ணி, காலங்காத்தால என்ன வெறுப்பேத்தனே இப்படி பண்றீங்களா? அங்க இருக்கும் போது 1008 குறை சொல்லிட்டு இப்ப என்ன தினமும் போனு, வேற வேலை இல்ல அவருக்கும் அவங்க அம்மாக்கும் என்று போனை வாங்கி தொப்பென டீப்பாய் மேல் போட்டுவிட்டு உள்ளே சென்றாள். சந்திராவின் முகம் வேதனையாக மாறியது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு வசுமதியும் கோபாலும் அமைதியாக அமர்ந்திருந்தனர். அன்று இரவு தண்ணீர் குடிக்க கிச்சனுக்கு சென்ற வசுமதி தோட்டத்து கதவு திறந்திருப்பதை பார்த்து மெதுவாக வெளியே எட்டி பார்த்தாள். அங்கு பாதாம் மரத்தின் அடியில் போடப்பட்டிருந்த சேரில் சந்திரா அமைதியாக அமர்ந்து கொண்டு ஏதோ யோசனை செய்து கொண்டிருந்தாள். என்னம்மா தனிமையில இனிமையா என்று கேட்டுக்கொண்டு அங்கு வந்தாள் வசுமதி. அத்த வாங்க அத்த, என்னத்த தூங்கலையா என்று எழுந்து கொண்டாள். உட்காருமா என்று அங்கிருந்த மற்றொரு சேரில் அமர்ந்தாள் வசுமதி.
என்னம்மா இந்நேரத்துக்கு தூங்காம இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கிற? நாளைக்கு காலையில ஊருக்கு போக வேண்டாமா? அத்தை, எங்க அத்தை, மனசுல நிம்மதியே இல்ல. அப்ப எப்படி தூக்கம் வரும்? ஏம்மா அப்படி சொல்ற? அத்தை, நான் என்னென்ன சொல்றது, எல்லாம் இந்த பொண்ணு மேகலாவை நினைச்சுதான் வருத்தமா இருக்கு. தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையா முதல்லயே அவளை அவ போக்குல விட்டுட்டு இப்படி சோம்பேறியா வளர்த்து வச்சிருக்கீங்க. அப்புறம் அவளை குறை சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லு? ஆமா அத்தை, அது என்னவோ உண்மைதான். ஆனா நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? கல்யாணம் ஆகி வந்த முத நாளே என் தங்கைய நீ உன் குழந்தையா பாக்கணும்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு உங்க மகன். சரி, அவர் மனசு கோணக்கூடாது, அந்த பொண்ணு அம்மா அப்பா இல்லாம வளர்ந்த பொண்ணு வேற. நாளைக்கு நாம ஏதாவது சொல்ல போக அண்ணி வந்து கொடுமைப்படுத்திட்டான்னு யாராவது சொல்ல போறாங்களேன்னு நானும் அமைதியாகிட்டேன். சின்ன வேலை ஏதாவது சொன்னாலும் அவ உடனே மூஞ்ச தூக்கி வச்சுக்குவா. இத பார்த்து அவர் என்ன திட்ட ஆரம்பிப்பாரு. இதுக்காகவே நான் அமைதியா போயிட்டேன். இவ குணத்துக்கு வெளியில இருக்கிற யாரும் செட் ஆக மாட்டாங்கன்னு என் தம்பிக்கே கட்டி வச்சேன். எங்க அம்மாவும் சரி, என் தம்பி கோபியும் சரி, ரொம்ப பொறுமைசாலிங்க. அவங்களாலதான் இவ குணத்தை அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னு நினைச்சேன். ஆனா இவளோட சோம்பேறித்தனம் அவங்க பொறுமையவே சோதிச்சிடுச்சு. சின்ன சின்னதா இது செய் அது செய்ன்னு எங்க அம்மா இவளை ஏதோ சொல்ல போக இதுதான் சாக்குன்னு பெட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டா. தன் தங்கைய பத்தி தெரிஞ்சே கூட எங்க வீட்டுக்காரு என் தம்பி மேலையும் அம்மா மேலையும் கோவத்துல இருக்காரு. இதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு என் தம்பி அம்மாவும் திரும்ப எவ்வளவோ இறங்கி வந்து இவளை கூப்பிடுறாங்க. ஆனா இவ அடமா இருக்கா. எப்பதான் தன்னோட குடும்பம், தன் புருஷன், தன்னோட மாமியார்னு இவளுக்கு அக்கறை வருமோன்னு தெரியல. இவ இங்க வந்து உக்காந்ததுல இருந்து எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறாங்க. இத பார்க்க பார்க்க அவருக்கு என் மேலதான் கோவம் அதிகமா வருது. அப்ப கூட அவளை எதுவும் நான் சொல்றது இல்ல, அவரும் எதுவும் சொல்ல மாட்டேன்றாரு என்று கண்கள் கலங்கினாள் சந்திரா. என்னம்மா பண்றது, பாசம் அவன் கண்ணை மறைக்குது. அவனும் நல்ல பையன்தான். இதுக்கெல்லாம் காரணம் அவளோட சோம்பேறித்தனம்தான். ஆமா அத்த, காலையில எழுந்துக்கிறது இல்ல, குளிக்கிறது இல்ல, அடுப்படியில போய் சமைக்கணும்னா அவளுக்கு கோவமா வருது. எப்ப பாரு செல்போனு, டிவி இல்ல தூக்கம். இப்படி இருந்தா எந்த புருஷன் தான் பொறுத்துப்பான்? இல்ல எந்த மாமியார் தான் பொறுத்துப்பாங்க? ஏதோ நம்ம வீடுனா பரவாயில்ல, இவருக்கு பயந்து நான் செஞ்சிடுவேன். ஆனா பாவம் எங்க அம்மா வயசானவங்க, உடம்பு முடியாம படுத்தா கூட அவங்களுக்கு ஒரு வாய் கஞ்சி கூட காய்ச்சி தர மாட்டேன்றாளாம். என் தம்பியே எல்லாம் சமைச்சு வச்சுட்டு போகணுமா. ஏதாவது கேட்டா எல்லாத்தையும் போட்டு உடைச்சு அமக்கலம் பண்றாளாம். இவ்வளவு ஏன், புருஷன் காலையில வேலைக்கு போகும்போது எழுந்து கூட வர்றதில்லையாம். அவங்களும் எங்க முகத்துக்காக எவ்வளவுதான் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இத அவரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு. அதனாலதான் உங்களுக்கு போனை போட்டு நான் இங்க வர சொன்னதே என்றாள் சந்திரா.
தெரியும் சந்திரா, நீ போன்ல இந்த வாட்டி நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும்னு சொல்லும் போதே உங்க மாமாக்கும் எனக்கும் லேசா டவுட் வந்தது. சரி, அவளை நாங்க சரி பண்ணிடுறோம். அதனாலதான் என் நாத்தனாருக்கு கூட போனை போட்டு நாங்க கிரகப்பிரவேசத்துக்கு வர முடியாது, எங்க சார்புல சந்திராவையும் கணபதியும் அனுப்புறோம்னு சொல்லிட்டோம். நீங்க அங்க போய் நிம்மதியா ஒரு 4 நாள் இருந்துட்டு வாங்க, அதுக்குள்ள இந்த கழுதிய நான் பாத்துக்கிறேன் என்றாள் வசுமதி அவள் கைகளை பிடித்து கொண்டு. மறுநாள் காலை தனது மனைவியுடன் ஊருக்கு கிளம்பிய கணபதி மேகலாவிடம் பேச மாடிக்கு சென்றான். தோ பாரு மேகலா, பெரியம்மாவும் பெரியப்பாவும் நம்ம வீட்டுக்கு பெரியவங்க, நம்ம அம்மா அப்பா மாதிரி. நான் அவங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிட்டு இருக்கிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் இல்ல? அதனால அவங்க மனசு கோணாத மாதிரி நடந்துக்கோ. நீ எது பண்ணாலும் நான் பொறுத்துக்குவேன், ஆனா அவங்க பேச்ச மீறினா மட்டும் நான் பொறுத்துக்க மாட்டேன், பாத்துக்க என்று கூறிவிட்டு சென்றான். மேகலாவின் மனதில் எரிச்சல் குமுறியது. என்ன இது புது தலைவலி? ஏதோ நம்ம பாட்டுக்கு நிம்மதியா சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு ஜாலியா இருந்தோம். ஆனா இந்த அண்ணாவும் அண்ணியும் இப்பதான் கிரகப்பிரவேசத்துக்கு போய் ஆகணுமா? பெரியப்பா சொல்லிட்டா என்ன அப்படியே தட்டவே மாட்டாரு. பெரிய நாட்டாமா சரத்குமார் இவரு. ச்சே, இப்ப இவங்களை வச்சுக்கிட்டு 2 நாளைக்கு சமாளிக்கணும். சரி பாத்துக்கலாம், நாம கீழே போக வேண்டாம். பெரியம்மா சாப்பாடு செஞ்சா குரல் கொடுக்கட்டும், அப்ப போய்க்கலாம். அது வரைக்கும் மேலே இருந்துட வேண்டியதுதான். கீழே போனாதானே ஏதாவது சொல்லுவாங்க என்று அமைதியாக படுத்து கொண்டாள். டக்கென விழிப்பு வந்த மேகலாவிற்கு பசி வயிற்றை கிள்ளியது. கடிகாரத்தை பார்த்தாள். மணி 1 காட்டியது. என்ன இது, பெரியம்மா இன்னும் சாப்பிட கூப்பிடல? ஒருவேளை நானா வருவேன்னு அமைதியா இருக்காங்களா? ஆனா சமையல் வாசனை ஒன்னும் காணமே. இதுவே அண்ணியா இருந்தா 12 மணிக்கே சாப்பிட கூப்பிடுவாங்க. வாசனை வேற மூக்க தொலைக்கும். சரி, இவங்க வயசான ஆளு, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை சமைச்சிருப்பாங்க. 2 நாளைக்கு தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்று எழுந்து சென்றாள். பசுமதியும் கோபாலும் அமர்ந்து கொண்டு டிவி பார்த்து கொண்டிருக்க தாங்கள் ஊரில் இருந்து எடுத்து வந்த வேர்க்கடலையை உரித்து கோபாலுக்கு கொடுத்து கொண்டிருந்தாள் வசுமதி. என்ன பெரியம்மா, சாப்பிடுற வேலைக்கு வேர்க்கடலையை சாப்பிட்டு இருக்கீங்க? ஆமா, சாப்பிட்டீங்களா இல்லையா என்றாள். எங்க நீ வந்தாதானே? என்ன பெரியம்மா, குரல் கொடுத்தா நான் வரப்போறேன், சரி வாங்க சாப்பிடலாம் என்றாள். என்ன மேகலா, நீ எங்களுக்கு தெரியாம எழுந்து வந்து சமைச்சு வச்சிட்டியா என்ன என்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன பெரியம்மா சொல்றீங்க? நான் இப்பதானே கீழே வரேன். அப்ப சாப்பிட கூப்பிடுற? நீங்க சமைச்சு வச்சிருக்கீங்கல்ல, அதத்தான் சொன்னேன். என்னது, நான் சமைக்கவா? என்ன சொல்ற? நீ வந்து சமைச்சு போடுவன்னு நாங்க காலையில இருந்து உக்காந்துட்டு கிடக்கோம். என்னது, நான் சமைக்கவா என்று அலறினாள் மேகலா. ஆமா மேகலா, உங்க அண்ணன் தான் பெரியம்மா நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் கிச்சன் பக்கமே போக கூடாது, என் தங்க மேகலா எல்லாம் பாத்துப்பா, அவ விதவிதமா செய்வா, நீங்க நல்லா மூக்க பிடிக்க சாப்பிடுங்க, மீறி நீங்க ஏதாவது பண்ணா அப்புறம் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொன்னானே, அதனாலதான் நானும் பேசாம இருந்துட்டேன் என்றாள் வசுமதி.
ஆமாம்மா, இதோ பாரு, பசி வைத்து கிள்ளுது, வேர்க்கடலைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். உன்னை வந்து எழுப்பலான்னா நீ தூக்கத்துல இருந்து எழுப்பனா உங்க அண்ணிய திட்டுற மாதிரி எங்களை திட்டுவியோன்னு பயமா இருந்தது என்றார் கோபால். மேகலாவிற்கு ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது. என்ன பெரியம்மா, நீங்க சமைச்சு வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன், பசி வேற வயித்த கிள்ளுது. சரி, ஹோட்டலையாவது ஆர்டர் போடுறேன் இருங்க என்று சலித்து கொண்டு மேலே செல்போனை எடுக்க சென்றாள். ஏமா மேகலா, இங்க பாரு, எங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது. இவளுக்கு அல்சர் வேற இருக்கு, அந்த சாப்பாடெல்லாம் செட் ஆகாது, அதனால வீட்லயே சமைச்சிடு என்றார் கோபால் அமைதியாக. என்ன பெரியப்பா, இந்நேரத்துக்கு சமைச்சு எப்ப சாப்பிடுறது? அதுக்கு என்ன பண்றது, தப்பு உன் பேர்ல தானே. சரிம்மா, இதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது, அப்ப நாங்க ஊருக்கு போறோம், கணபதியை போனை போட்டா நான் பேசிக்கிறேன் என்றாள் வசுமதி நீட்டி முழக்கி கொண்டு. ஐயோ, அண்ணன் போகும்போது கூட படிச்சு படிச்சு சொல்லிட்டு போனாரே, அப்புறம் இவங்க ஊருக்கு போயிட்டு ஏதாவது என்னை பத்தி ஏடா கூடமா சொல்லி வச்சுட்டா அப்புறம் அண்ணன் என் மேல கோச்சிப்பாரு. அது மட்டும் இல்ல, இங்க இருந்து நான் வேற எங்கேயும் போக வர முடியாது. சரி, அண்ணி வர்ற வரைக்கும் இவங்களுக்கும் நானே சமைச்சு போட்டு தொலைக்கிறேன் என்று உள்ளே சென்றாள். அவள் சென்றதும் கோபாலும் வசுமதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். பசி வேகத்தில் கடகடவென மேகலா சமைக்க அதை பரிமாறக்கூட வசுமதி செல்லாமல் அவளையே பரிமாற சொல்லி இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். பிறகு மேகலா சாப்பிட்டு முடிக்க அவளுக்கு களைத்து போனது. சற்று நேரத்தில் கண்கள் சுற்றி கொண்டு வர அவள் மாடிக்கு செல்ல படிகளில் காலை வைத்தாள். அம்மாடி மேகலா, நான் இப்பவே சொல்லிடுறேன், அப்புறம் ஏன் என்கிட்ட முதல்லயே சொல்லலன்னு கோச்சிக்காத என்று புதிர் போட்டாள் வசுமதி. கடவுளே, இந்த கிழம் இப்ப என்ன சொல்ல போகுதுன்னு தெரியலையே என்று அமைதியாக நின்றாள். இதோ பாருமா, சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் உங்க பெரியப்பாக்கு ஏதாவது சாப்பிட செஞ்சு கொடுக்கணும். பிரமாதமா ஒண்ணும் இல்ல, ஒரு பஜ்ஜி பகோடா அப்புறம் கொழுக்கட்டை என்றார் கோபால். கொழுக்கட்டை இந்த மாதிரி சாப்பிடுவாரு. சந்திரா இருந்தா இதெல்லாம் நாங்க சொல்ல வேண்டியதில்ல, அவளே செஞ்சிடுவா. உன்கிட்ட சொல்லணும் இல்ல, இல்லைன்னா உனக்கு தான் கோவம் வருமே, அதனால சொல்லிடுறேன். நீ பாட்டுக்கு மாடிக்கு போய் தூங்கிடாத, என்னால படியெல்லாம் ஏறி வர முடியாது என்றாள் வசுமதி. என்னது பஜ்ஜி போண்டாவா? அதுவும் 4 மணிக்கேவா? இப்பவே மணி 3 ஆகுது, திரும்பவும் 4 மணிக்கெல்லாம் நான் அதை ரெடி பண்ணி கொடுக்கணும்னா இப்பவே எல்லாம் செய்ய ஆரம்பிக்கணும். இப்பதான் சமைச்ச சாமாங்க சாப்பிட்ட தட்டுலாம் கழுவி வச்சுட்டு எல்லாம் ஏற கட்டிட்டு வந்தேன். டயர்டா இருக்கு, இதுல இந்த வேலை வேறயா? என்னம்மா பாக்குற, செய்ய முடியாதா என்றாள் வசுமதி.
இல்ல இல்ல செய்யறேன், இல்லன்னா விடவா போறீங்க, அண்ணன் கிட்ட சொல்லுவன்னு சொல்லுவீங்க என்று முனறிக்கொண்டு உள்ளே சென்றாள். இப்படியே வசுமதி அவளை ஒவ்வொரு வேலையாக வாங்கி கொண்டிருக்க 4 நாட்களாக அவளுக்கு வேலை சரியாக இருந்தது. காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடவும், காப்பி போடவும், டிஃபன் செய்யவும், துணிகளை துவைத்து காய போடுவதும், சாமான்களை தேய்ப்பதும், பிறகு தனது பெரியம்மாவிடம் கேட்டு கேட்டு சமைப்பதும் என அவள் பொம்பரமாக சுற்ற ஆரம்பித்தாள். இடையிடையே அவளுக்கு சந்திராவின் நினைப்பு வந்து கொண்டிருந்தது. பாவம் அண்ணி, இவ்வளவு வேலையும் தனியாலா எப்படிதான் செய்யறாங்களோ. இதுல நான் வேற மாடியில இருந்து எதுக்கும் கீழே வரமாட்டேன். எனக்கு தேவையானதெல்லாம் மாடிக்கு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. நான் எதனா சரியில்லைன்னு சொன்னா உடனே அண்ணா அவங்கள திட்டுவாரு. இத்தனைக்கும் அவங்க என்ன சீன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னதில்ல. ஆனா இந்த கிழங்க வந்து 3 வேளை மூக்க பிடிக்க தின்னுதுங்களே, பாராட்டி ஒரு வார்த்தை சொல்றாங்களா? விதவிதமா அது வேணும் இது வேணும்னு செய்யறதுக்கு பக்குவம் வர சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. இதுங்களை இங்க வர சொல்லி யாரு கூப்பிட்டா? நான் எங்க அண்ணா அன்னைக்கே செஞ்சதில்ல, அவ்வளோ ஏன் என் புருஷன் மாமியாருக்கே செஞ்சதில்ல என்று அவர்கள் நினைவு வந்ததும் அவள் மனது பதறியது. ஆனாலும் நம்ம மாமியாரு நம்மள எதுவும் சொன்னதில்லையே. நாங்க போன 6 மாசமும் என்ன தங்க தட்டுல தானே வச்சு தாங்கினாங்க. அவரும் அப்படிதான். பாவம், அத்தைக்கு உடம்பு முடியலன்னா அவரே சமைச்சு வச்சுட்டு போவாரு. அன்னைக்கு ஏதோ வேலை டென்ஷன்ல சமைக்க கூடாதான்னு கொஞ்சம் கத்தி கேட்டாரு. இதுக்கு போய் நான் கோச்சிட்டு வந்துட்டேனே. இப்ப நான் இங்க இவ்வளோ வேலை செய்யறதுக்கு அங்க இந்த மாதிரி செஞ்சிருந்தா அவங்க என்னை எப்படிலாம் பாராட்டி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அண்ணா அண்ணி கிட்ட எல்லாம் பெருமையா பேசுவாங்க. ஆனா இந்த பெரியம்மாக்கும் பெரியப்பாக்கும் கல் மனசு என்ற மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தாள். அன்று மாலை வசுமதி சொல்லி கொடுத்த பதத்தில் வேண்டா வெறுப்பாக கொழுக்கட்டைகளை செய்த மேகலா அதை தனது பெரியம்மா பெரியப்பாவிற்கு கொடுக்க அங்கு வந்த பக்கத்து வீட்டு பரிமளத்திற்கும் கொடுத்தாள். அதை சாப்பிட்ட பரிமளம் ஆச்சரியமாக மேகலாவை பார்த்தாள். ஏய் மேகலா, நீயா செஞ்ச கொழுக்கட்டைய? எப்ப பாரு செல்போனு டிவின்னு கதியா மாடியிலேயே இருக்கிற பொண்ணு இப்படி பக்குவமா கொழுக்கட்டை செஞ்சிருக்கியே, எல்லாம் உங்க பெரியம்மா ட்ரைனிங்கா என்று சிரித்தாள். இல்ல இல்ல, என் பொண்டாட்டிக்கு அதெல்லாம் சரியா வராது. என் பொண்ணேதான் இதெல்லாம் செஞ்சா, எப்படி பக்குவமா செஞ்சிருக்கா பாருங்க என்றார் கோபால் பெருமையாக. மேகலா டக்கென திரும்பி கோபாலை பார்க்க அவளை பார்த்து கண்ணடித்து சிரித்தார் கோபால். ஆமா, என் பொண்ணு கொழுக்கட்டை மட்டுமா நல்லா செய்வா, இன்னைக்கு ஒரு ரசம் வச்சிருந்தா பாருங்க. இருங்க நான் கொஞ்சம் கிண்ணத்துல ஊத்தி எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்று ஒரு கிண்ணத்தில் மதியம் அவள் செய்த ரசத்தை ஊற்றி எடுத்து வந்தாள் வசுமதி. அதை வாங்கிய பரிமளம், ஆஹா வாசனையே மூக்க தொலைக்குதே, ஆமா இதெல்லாம் எப்ப கத்துக்கிட்ட? உங்க அண்ணி சொல்லி கொடுத்தாளா? ஆனா அவளை விட நீ நல்லாவே செய்யறியே என்றாள் பரிமளம். அவங்க அளவுக்கு எனக்கு செய்ய வராது, அவங்க எல்லா விஷயத்திலையும் சூப்பர் தான் என்றாள் மேகலா கண்களில் இருந்து வந்த கண்ணீரை யாருக்கும் தெரியாமல் துடைத்து கொண்டு.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். வர்ற மேகலா, நல்லா சமைக்கிறடி சமத்து என்று அவளுக்கு திருஷ்டி கழித்து விட்டு எழுந்து சென்றாள் பரிமளா. அவள் சென்றதும் தனது பெரியம்மாவை பார்த்த மேகலா, ஏன் பெரியம்மா இதெல்லாம் நானா செஞ்சேன்னு சொல்றீங்க? நீங்க தானே எனக்கு சொல்லி கொடுத்தீங்க. பெரியப்பாவும் உங்களை மட்டம் தட்டிட்டு என்ன ஒசத்தி பேசுறாரு, உங்களுக்கு கோபம் வரலையா என்றாள். எதுக்கு கோவம்? அவர் என்ன மட்டம் தட்டிலாம் பேசல, உன்னை பெருமைப்படுத்தி பேசினாரு. நீ யாரு? எங்க பொண்ணு தானே? ஊர்ல இருக்கிறவங்க என் பொண்ண பெருமையா பேசினா எனக்கு தானே பெருமை. பெரியம்மா என்று அவளை அணைத்து கொண்டாள் மேகலா. என்ன ராசாத்தி, எதுக்கு சங்கடப்படுற? இதோ பாரு என்று அவளை நிமிர்த்தினாள் வசுமதி. பெரியம்மா, பெரியப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டு இருந்தேன் என்று விம்மினாள். அதனால என்ன, எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ எங்களை மனசுக்குள்ள கரைச்சி கொட்டினது, ஏன் சாபம் விட்டது கூட தெரியும். ஏன்னா உன் வயசை கடந்து வந்தவங்க தான் நாங்களும். இதோ பாரு ராசாத்தி, வீட்டு வேலை செய்ய சொல்லி அம்மா திட்டுறதும், படிக்க சொல்லி வாத்தியார் திட்டுறதும், வேலைக்கு போக சொல்லி அப்பா திட்டுறதும் திட்டு இல்ல, நமக்கான வாழ்த்துக்கள். ஆமா கண்ணு, அவங்க உன்னை திட்ட திட்டுக்கள் ஒவ்வொன்றும் நாளைக்கு சமுதாயத்துல உனக்கு கிடைக்க போற வாழ்த்துக்கள் என்றார் கோபால். பெரியப்பா. ஆமாண்டா, ஒவ்வொரு குழந்தைக்கும் அப்பா அத்தா கிடைச்சிருக்கிறது வரப்பிரசாதம். பெத்தவங்க இல்லாம, அவங்க அரவணைப்பு இல்லாம, வழிகாட்டுதல் இல்லாம எத்தனை குழந்தைங்க தன் போக்குல வளர்ந்து அவதிப்படுறாங்க தெரியுமா? ஒரு சிலருக்கு தான் எப்படியோ நல்ல விதத்துல பொழைச்சிக்குதுங்க. ஆனா நீ அப்பா அத்தா இல்லைனாலும் அதிர்ஷ்டசாலி, அதுக்கு சமமான அண்ணா நீ கிடைச்சிருக்காங்க. ஆனா நீ தான் அவங்க பாசத்தை தப்பா பயன்படுத்திக்கிற, சலுகையா எடுத்துக்கிற. உனக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை கிடைச்சும் நீ அதை தொலைச்சிட்டு இப்படி வந்து உக்காந்துட்டு இருக்கிற. இதுவே உங்க அப்பனோ உங்க அம்மாவோ இருந்திருந்தா இது நடந்திருக்குமா? அவங்க உன்னை இப்படி விட்டா? ஆனா பாவம், இதனால உங்க அண்ணி தான் ரொம்ப பாதிக்கப்படுறா. அவளுக்கு ரெண்டு பக்கமும் இடி. ஊர்ல பொண்ணை வளர்க்க தெரியாம வளர்த்திருக்காங்கன்னு பழி வேற. உங்க அண்ணனுக்கு பயந்து, அண்ணி கொடுமைக்காரி என்ற பழிக்கு பயந்து அவ உன்னை எதுவும் சொல்றதில்ல. ஆனா நீ படிச்ச பொண்ணு, அதை புரிஞ்சுக்கிட்டியா? சொல்லு. உங்க அண்ணன் உன் மேல வச்சிட்டு இருக்கிற கண்மூடித்தனமான பாசத்தால பாதிக்கப்படுறது எத்தனை பேரு? உன் புருஷன், மாமியாரு, உன் அண்ணி, இத்தனை பேரோட மனக்கசப்புக்கும் யாரு காரணம்? உங்க அண்ணன் மட்டும் என்ன நிம்மதியாவா இருக்கான்? உன் வாழ்க்கைய நினைச்சு அவன் எவ்வளவு அவதிப்படுறான்னு எங்களுக்கு தான் தெரியும். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நான் தான் பெரியம்மா, நான் தான் என்று அவள் மீது சாய்ந்து கதறினாள் மேகலா. அம்மாடி அழாத, எழுந்துடு எழுந்துடுமா என்றார் கோபால் பதறிக்கொண்டு.
பெரியப்பா, இப்பவே என்ன எங்க வீட்டுக்காரர்கிட்ட கூட்டிட்டு போங்க. நான் உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் அவரோட நிம்மதியா சந்தோஷமா குடும்பம் நடத்துறேன். இனிமேலும் சோம்பேறியா இருக்க மாட்டேன். என் சோம்பேறித்தனத்தாலையும் சுயநலத்தாலையும் அம்மா போல என்னை பார்த்துக்கிட்ட எங்க அண்ணிய நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன். பாவம் அவங்க அப்ப கூட என்னை எதுவும் சொன்னதில்ல. அவங்கள மட்டுமா, எங்க மாமியாரு, என் புருஷன், ஏன் என் மேல உயிரா இருந்த எங்க அண்ணனையும் காயப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க என்று கதறினாள். அப்ப நம்ம வீட்டுக்கு போலாமா மேகலா என்று கோபியின் குரல் கேட்க டக்கென திரும்பி வாசலை பார்த்தாள் மேகலா. அங்கு கோபியும் அவளது மாமியாரும் நின்று கொண்டிருக்க கடகடவென ஓடிச் சென்று அவர்கள் காலில் விழுந்தாள். அவளை வாரி எடுத்த கோபி, அழாத மேகலா, நீ இப்படி அழறத பார்த்தா என் மனசு வேதனையா இருக்கு என்றான். என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நீங்களும் என்றாள் விம்மிக் கொண்டு. அம்மாடி, என்ன இது சின்ன குழந்தை மாதிரி கண்ணத்தோட என்று வசுமதியிடம் சென்ற அவளது மாமியார், அம்மா, என் மருமக இப்படி மாற காரணம் நீங்க தான். என் பொண்ணு என் பையன் ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நீங்க சரி பண்ணிட்டீங்க. பெரியவங்க வழிகாட்டுதல் ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு முக்கியன்றது இதுலயே புரியுது என்று கண்ணீர் மல்க அவள் கைகளை பிடித்து கொண்டாள். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சந்திரா தான். அவதான் எங்களை வர சொல்லி எல்லாம் சொன்னா என்று அவள் கூறிக்கொண்டிருக்க, ஆமா இப்பதான் எனக்கும் எல்லாம் தெரிஞ்சுது என்று கூறிக்கொண்டு கணபதி வர அவன் பின்னால் சந்திராவும் அமைதியாக வந்தாள். பெரிப்பா பெரிமா, என்னை மன்னிச்சிடுங்க. நடந்தது எல்லாம் சந்திரா சொன்னா. என் தங்கம் மேல இருந்த கண்மூடித்தனமான பாசத்தால நான் என் சந்திராவை, கோபிய, எங்க மாமியார எல்லாரையும் காயப்படுத்திட்டேன். இப்பதான் எனக்கு எல்லாம் புரிஞ்சுது. இப்ப நம்ம மேகலா சுத்தமா மாறிட்டாளாமே என்றான். ஆமா அண்ணா, இந்த மேகலா புதுப்பிறவி எடுத்துட்டா. இனிமேலும் பாருங்க என்றாள் மேகலா சிரித்து கொண்டு. அப்படி போடு என்று கோபி அவளை இடிக்க, எல்லாத்துக்கும் காரணம் எங்க சந்திரா தான் என்று அவள் கைகளை பிடித்து இழுத்தாள் வசுமதி. பெரியமா பாத்து பாத்து, உங்க பேரன் அவன் வயித்துல இருக்கான் என்றான் கணபதி சிரித்து கொண்டு. ஏய் அப்படியா என்று வசுமதி அவளை பார்க்க சந்திராவின் முகம் வெட்கத்தால் சிவந்தது. அப்ப அண்ணா, நான் அண்ணிய எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அண்ணிய உட்கார வச்சு நானே எல்லாம் செய்ய போறேன். அம்மா இல்லாத எனக்கு அம்மாவா இருந்து என்னை இத்தனை வருஷம் பார்த்த எங்க அண்ணிய நான் இனிமே பார்க்க போறேன். என்னங்க அண்ணிய கூட்டிட்டு வாங்க, நாம போலாம். அத்தை, எங்க அண்ணிக்கு வாய்க்கு ருசியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்னும் செஞ்சு கொடுப்பேன். என்னங்க போகும் போதே அதுக்கான எல்லா சாமானும் வாங்கிட்டு போயிடலாங்க. பெரியப்பா பெரியமா, நீங்களும் எங்க வீட்டுக்கு வாங்க. அண்ணி பிரசவம் வரைக்கும் நீங்க தான் எங்க கூட இருந்து பக்குவம் சொல்லணும். அத்தை, நீங்க அண்ணி கூட இருந்து அவங்கள பார்த்தா போதும், மத்ததெல்லாம் நான் தான் பாத்துப்பேன். என் மருமகனையும் மருமகளையும் நான் தான் மொத மொத கையில வாங்குவேன் என்றாள் மேகலா. அடேங்கப்பா என்று அனைவரும் மகிழ்ந்து சிரிக்க, பாத்தியா பெரிய மனுஷிய என்ன பொறுப்பா பேசுறா, இது தாண்டி பொண்ணுக்கு அழகு ராசாத்தி என்று அவளுக்கு திருஷ்டி கழித்த வசுமதி, அது சரி, அது என்னடி மருமக மருமகன்னு சொல்ற என்றாள். ஆமாம் பெரியம்மா, எங்க அண்ணிக்கு ரெட்டை குழந்தை தான் பிறக்கும் பாருங்க. அப்ப டபுள் டமாக்காவா என்றான் கோபி சிரித்து கொண்டு. அப்ப நீயும் ஒரே பிரசவத்துல ஆணு பொண்ணுன்னு ரெட்டை குழந்தைய பெத்துக்கடி, அப்பதான் ஜோடி சேர்க்க சரியா இருக்கும் என்றாள் வசுமதி அவளை இடித்து கொண்டு. அதுக்கு என்ன, அடுத்த வருஷமே பெத்துக்க மாட்டேன் என்றாள் மேகலா. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் பெண்ணிற்கு அழகு கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.